வாழ்ந்து வருகின்ற மீரா குப்புசாமி இருவருடைய தம்பதி இருவருடைய தொண்டு மிகச்சிறப்பானது. இவர்கள் இருபத்தைந்து வருடங்களாக சித்தூரில் இந்த சர்ச்சு தெருவில் ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றுவிக்கின்ற மிகச்சிறந்த சன்மார்க்க தொண்டை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஐயா குப்புசாமி அவர்கள் சிறந்த சித்த மருத்துவர் மட்டுமல்லாமல் சிறந்த சன்மார்க்கி. சித்தூரின் வள்ளலார் என்று எல்லோராலும் அன்பாக போற்றப்படுகின்ற இவர் இவரிடம் நாம் சன்மார்க்க செய்திகளையும் தெரிந்து கொள்ளலாம், தகவல் அகவல் பற்றிய பல தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உலகிலுள்ள பல்வேறு நோய்களுக்கான தீர்வுகளை கூறக்கூடிய சிறந்த சித்த மருத்துவராகவும் இவர் இருப்பதனால் இவரிடம் பல்வேறு வகையான நோய்களை பற்றியும் அவற்றுக்கான தீர்வுகளை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளலாம். வாருங்கள், நம்முடைய சேனல் மூலம் அவரை பேட்டி எடுப்போம். இப்போது ஐயா, தங்களை பற்றி அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். தாங்கள் எத்தனை ஆண்டுகளாக சன்மார்க்கத்தில் உள்ளீர்கள்?
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோ தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனை ஏற்று இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அரியே என் கோவே துன்றுமல வெம்மையாற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கம் சுகம் சும்மா இருக்கம் சுகம். அருட்பெருஞ்சோதி. நாங்கள் வந்து என்னுடைய மனைவி எக்ஸ் கவுன்சிலர். கவுன்சிலர் ஆகிறதுக்கு முன்னாலேயே நாங்கள் ஒரு தொடர்ந்து இருபத்தஞ்சி ஆண்டுகளாக காலை மதியம் உணவு செய்து கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகு காலை ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள தினந்தோறும் உணவு. ஒரு நாளைக்கு தக்காளி சாதம், ஒரு நாளைக்கு சாம்பார் சாதம், ஒரு நாளைக்கு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி கஞ்சி கூவு, இப்படி பல ரகமான இருபத்தஞ்சி வருஷங்களாக தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இறைவனுடைய அருளால், வள்ளல் பெருமானுடைய அருளால் எங்களுக்கு துணை என்றும் இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் நம்ம அன்பர் இதை பேட்டி காண்றதுக்காக வந்திருக்கிறார்.
உலகில் பல் ஆ சொல்லுங்க.
உல உல உலகில் இப் இப்
பல்வேறு வகையான நோய்களில் மிகச்சிறந்த நோயாக இப்போது வந்து பிபி சுகர் இல்லாத உலகத்தில் இல்லாத மனிதர்களே கிடையாது. இந்தியாவில் சொல்ல போனால் தொண்ணூறு சதவீதம் ம மக்களுக்கு வந்து பிபி சுகர் என்பது சர்வசாதாரணமாக உள்ளது. இதை போக்குவதற்கான வழிமுறைகளை தாங்கள் சொல்ல முடியுமா?
அது செய்யலாம், சொல்லலாம். அதாவது வந்து சுகரு எதுக்காக வருது, பிபி எதுக்காக வருது, அதை நம்ம முன் தெரிஞ்சுக்கணும்.
அதே போல் கண் கண் நோய் வரத்து, கண் பார்வை, தூர பார்வை, கிட்ட பார்வை, இப்படிலாம் சில நோய்கள் இருப்பது உண்டு. ஆனால் கண் பார்வைக்கு கண் சரியில்லை, கண் நோய் கண் டாக்டர்கிட்ட போய் கண் தான் அதை பார்த்து சரிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் இந்த காலத்திலே, அந்த காலத்திலே. ஆனால் அது எதனால் வருது, எங்கிருந்து அது ஆரம்பம்னு கேட்டு பார்க்கும்போது கல்லீரல் இருந்து தான். கல்லீரல் சரிபர சரி வேலை செய்யாதனால் தான் கண் நோய் வருத்து, கண் பார்வை வரத்து குறை. அதை நாம் எதுக்கு, அது என்ன சாப்பிடணும், எந்த பொருளை சாப்பிடணும், அதை தெரிஞ்சுக்கணும்னா கண் கண்ணாடி போட வேண்டிய அவசியம் வராது, அந்த பொறையும் வராது. இப்போ எனக்கும் பல இதிலிருந்து இந்த கண் பற்றி பார்க்கும்போது கண்ணாடியே போடாதே நான் நடந்துக்கிறேன். அதுக்கு என்னன்னு கேட்டால் என்ன உணவு, அது என்ன உணவு, vitamin A, vitamin C, vitamin C இருக்கிற பொருள் காய்கறிகளை அனைத்தையும் உண்டு கொண்டு வந்தால் எல்லா நல் நல்ல உடலில் எந்த நோயும் கண் நோய் வராது இருக்கிறதுக்கு காரணம் உன் நல்லது நடக்கும். ரெண்டு, இப்போ நான் வந்து சுகர் சுகர்னு சொல்கிறேன் இல்லைங்களா, சுகர் வந்து ஒரு வியாதி அல்ல, பிபியும் ஒரு வியாதி அல்ல. அதை நம்மளாக சொல்லிக்கிட்டு சுகர் இருக்குன்னு போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணிவிட்டு சுகர் வந்து சிம்பிளாக சுகருக்கு நிறைய மருத்துவம் சித்த மருத்துவம் இருக்குது, அதை டாக்டர்கிட்ட கேட்டு செய்யலாம். நீங்கள் அந்த இங்கிலீஷ் மாத்திரை போட வேண்டிய அவசியம் வராது. பிபி அதிகமாக சுகர் ஆயிடுச்சு, பிபி அதிகமாகுது, சுகர் அதிகமாகுதுன்னா பிபி வந்து குறைக்கக்கூடிய ஒரே சிம்பிள் என்னடான்னா சின்ன வெங்காயம்னு ஒன்று இருக்குது. அது சாம்பிள் காட்டுற இன்னொரு முறை சின்ன வெங்காயத்தை எடுத்து காலையில் உணவில் ஐந்து சின்ன வெங்காயத்தை நன்றாக ஊறுகாய் எப்படி நம்ம சாப்பிடுவோமோ
சாப்பாட்டுக்கு முன்னாலே, சாப்பாட்டுக்கு பின்னாலே
உணவோடு சேர்த்து சாப்பிடணும்.
ம்
அது இட்லி சாப்பிட்டாலும், தோசை சாப்பிட்டாலும், சாதம் சாப்பிட்டாலும், கஞ்சி குடித்தாலும் ஒரு நாலு அஞ்சு வெங்காயத்தை எடுத்து கடிச்சு அப்படியே சாப்பிட்டு கொண்டு வந்தோம்னால் எவ்வளோ பிபி இருக்கு சொன்னாலும் சரி பதினஞ்சு நாளுக்குள்ள அது குணமாயிட்டு வரும். அதுபோல் தொடர்ந்து அப்பப்போ இந்த சின்ன வெங்காயத்தை பிபி இருக்கிற இடமே தெரியாது போயிடும், வைண்டிடும். அந்த அந்த நோய் என்றது இருக்காது உடம்பில். இது உண்மை சத்தியம். நீங்கள் தொடர்ந்து பிபின்னுட்டு நீங்கள் நிறைய மார்க் போட்டுக்கு நிற்கிறீங்க, மாத்திரை டாக்டர்கிட்ட போகிறீங்க, பாட்டுக்கிட்ட போயிட்டு ஐயா பிபி குறையிலன்னாக்கா உடனே என்ன பண்ணுறார் டாக்டர், ஐயா இது சரியில்லையா, அப்புறம் வேற ஒரு மாத்திரை அதுக்கு மேலே மேலே மார்க் கொடுப்பார்.
அடுத்து சுகர்
அதை பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கும் வரையில் அது அது வந்து தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது.
தொடர்ந்து சாப்பிட்டுக்கினே இருக்கும்.
அதனால் இந்த மாதிரி மூலிகைகளை சாப்பிட்டா தொடர்ந்து வராது, அதை நிறுத்திடலாம் மாத்திரையை. பிபி பிபி இருக்கிற இடமும் தெரியாத போகிறது ஒரு நல்ல மருந்து சின்ன வெங்காயம்.
ம் அடுத்து சுகருக்கு சொல்லுங்கள்.
சுகருக்கு இப்போ வந்து சுகர் வந்து எதுக்காக வருதுன்னா, சரியாக நம்ம உடம்புலேருந்து இந்த உமிழ்நீர் சரியாக உடலுக்கு போகாமையும், அது நமக்கு ஜீரணசக்தி இல்லாமையும், அந் உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறதுனால நிறைய வந்து பிபிக்கு பிபிக்கு சுகருக்கு என்னென்னா அதிகமான டென்ஷன், உழைப்பு அதிகம்.
உடல் உழைப்பு இல்லாதனாலையும்
இந்த பிபி டென்ஷனுக்கு வந்து இருக்கிறது வந்து இப்போ சிம்பிளாக ஒரு ரெண்டே ரெண்டு சொல்கிறது, அது அது வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சாம்பாருக்கு போகிறது நூக்கல்னு ஒன்று இருக்குது. அதுக்கு சாம்பிள் காட்டினா உங்களுக்கு எல்லோருக்கும் நல்லா இருக்குது. ஆனால் இப்போ கிடைக்கலை. நூக்கல் என்ற ஒரு பொருள் இருக்குது சாம்பாருக்கு போடுறது, நூக்கல் என்ற இருக்குது.
நூல் கோல். ஆ சொல்லுங்கள். ம்.
அதோட ஒரு நாலு மிளகு, இவ்வளோ இஞ்சி பீஸ் எடுத்து நெசுக்கி நெசுக்கி மூணு மிஷினில் போட்டு அடிச்சிட்டு வெடிக்கட்டி காலில் வெறும் வயிற்றில் அதை குடித்தால் சுகரு நானூறு ஐநூறு இருக்கிறன்றதெல்லாம் இப்போ கரெக்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்ணும்.
எத்தனை நாளைக்கு சாப்பிடணும் ஐயா அது? ம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்டாக்கா வெறும் வயிற்றில் ஒரு ஒரு நாலு வால் நாலு முறை ஐந்து முறை சாப்பிட்டால் போகும்.
ம். ம்.
சுகர் க கண்ட்ரோல் வந்துடும் சுகருக்கு.
ம். அதே போல் இந்த காய்கறி வைத்தியங்கள்லாம் கூட சொல்கிறாங்களே,
அந்த காய்கறிலையும் நமக்கு நிறைய இருக்குது.
சொரக்காய்,
சொர சொரக்காய் சொரக்காய் பீரங்காய், சொரக்காய் வந்து அது சாப்பிட்லாம். சாப்பிட்ட பிறகு அதிகமாக வந்து நூக்கல் அதிகமாக சுகரை குறைக்கக்கூடிய சக்தி இருக்குது. கறிவேப்பிலை மாமூலி சாம்பார் போடுற போதே கறிவேப்பிலை, அந்த கறிவேப்பிலை தினந்தோறும் ஒரு புடி அளவுக்கு காலில் வெறும் வைத்து மென்று நல்லா மென்று அந்த ஜூஸு சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா ஒரு பத்து நாள் சுகர் எவ்வளோ சுகர்னு குறைக்கக்கூடிய சக்தி ஒரு. இப்போ அது எல்லாமே உணவு தான். மருந்தெல்லாம் வந்து உணவே. இங்கிலீஷ் மருந்தே உணவு, உணவே மருந்து.
உணவே மருந்து, மருந்தே உணவு. ம்.
அது நம்ம முதலே சொல்லியிருக்கணும். அது மருந்தே உணவு, உணவே மருந்து. இதுதான் நன் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து அடிக்கடி டாக்டர்கிட்ட போயிட்டு வர வேண்டிய அவசியம் வர. இப்போ ராத்திரியில் வந்து சுகர் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாக்க என்ன பண்ணணும்? நேராக போயிட்டு அந்த கறியா வீட்டில் இருக்கும் கறிவேப்பிலை இருக்கும், சில இது இருக்குது, அதை போட்டு நல்லா மென்று வைங்கலாம். பொதுவாக டாக்டர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இனிப்பு வந்து சுகர் இருப்பவர்கள் இனிப்பை வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு கிராம் ஒரு நாளைக்கு அஞ்சு கிராமு பத்து கிராமு அந்த உணவில் சேர்த்துக்கணும். இனிப்பு இனிப்பு இல்லை என்றால் சுகர் குறையாது,
என்ன புதுசாக இருக்குது நீங்கள் சொல்கிறது, புதுசாக இருக்குது.
சுகர் குறையாது.
ம்.
இது உண்மை சத்தியம்.
ம்.
இது தொடர்ந்து நீங்கள் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
எப்படி சரி, எப்படி சாப்பிடணும் சொல்லுங்கள். ஆ,
இப்போ வந்து டாக்டர் சொல்கிறார், நீ வந்து சுகர் உனக்கு நூற்றி இருபது நூற்றி ஐம்பது இரநூறு இருக்குன்னா, ஆனால் ஏ நம்ம ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா எல்லாம் இருந்து இரநூறு சுகர் இருந்தால் சுகர் இல்லை, இரநூறுக்கு மேல் தானா தான் சுகர்.
மேலே தான் சொல்கிறேன். ஆ,
அதுதான் உண்மை. இது டாக்டர் வந்து நம்ம போயிட்டு சுகர் இருக்குன்னு போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு இந்த சுகருக்கு ரத்தம் ஏற்ற ஏற்ற நம்ம உடம்புல ரத்தமும் குறையுது.
அவங்க போய்க்கிறதுக்காகவே.
ஆதலால் சுகர் இருக்குதா இல்லையான்றது நம்மளே கண்டுபிடிச்சிக்கலாம். அது எப்படி தெரியும்? இன்னொரு முறை சொல்லலாம். சுகருக்காக நீங்கள் சுகர் இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் ஏறும், சீக்கிரமாக உங்களுக்கு குணமாகாதுன்னு சொல்கிறாரு டாக்டர் சொல்கிறார்.
ஏன் அது மாதிரி அவர் சொல்கிறாருன்னாக்கா, காரணம் இனிப்பு இல்லாத நோய் எதுவுமே எதிர்ப்பு சக்தி இல்லை. இனிப்பு சேர்ந்தாதான் எதிர்ப்பு சக்தி உண்டு. நாம் உண்ணும் உணவு வந்து ஆறு உணவில் வந்து நமக்கு ஆறு, நம்ம இறை கொடுத்தது ஆறு உணவு, ஆறு சுவை உணவுகள்.
ஆறு சுவை, ஆறு சுவை. ஆ
ஆறு சுவை உணவுகளில் நாம் எதை அதிகமாக உண்டு உள்கொள்கின்றோம் என்றால் இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம். இது நாலு தொடர்ந்து எப்பவுமே எந்த நேரத்தில் எப்பவுமே வந்து அது சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றோம்.
சாப்பிட்டோம். ஆமாம், நம்ம சாப்பிட்றோம்.
ஆனால் ரெண்டு நாம் உண்ணுவது இல்லை. அது என்ன? கசப்பு, துவர்ப்பு.
துவர்ப்பு ரெண்டுத்தை சாப்பிட்றதே இல்லை நம்ம.
எப் துவர்ப்பும் கசப்பும் நாம் உண்ணுவது இல்லை.
இந்த ரெண்டும் சாப்பிட்டா சுகருக்கு.
அது அது தொடர்ந்து அது சாப்பிட்டு கொண்டு வந்தால் எந்த நோயும் வராது,
ஆமாம்
வராது. அது உண்மை. இப்பொழுது இப்போ ஒரு இப்போ சீசன் என்ன சீசனுன்னாக்கா மாம்பழம் சீசன். இப்போ மாம்பழம் சீசன் இப்போ சீசனில் சுகர் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஐயா எனக்கு டய டயபெட்டி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது, நான் மாம்பழம் டாக்டர் சாப்பிடணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாக சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? அதை முறை ஒரு மாம்பழத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் அரை மணி நேரம் ஊற வைக்கணும். மாம்பழத்தை அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம எது சாப்பிடணுமோ உணவில் எடுத்துக்கிறோமோ இல்லை எது சாப்பிடணுமோனாக்க என்ன பண்ணால் அரிஞ்சு ஒவ்வொரு பீஸாக தோலோடு சாப்பிடணும். சுகர் குறையும். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் அப்படி கேளுங்க. சுகர் குறையத்துக்கு ஒரு வழி இருக்குது. இப்போ மாம்பழத்தை வந்து அது மேலே தோல் எடுத்துட்டு ஒரு சதியை மட்டும் தின்னா சுகர் ஏறும். பாருங்க எவ்வளோ வித்தியாசம் வரும் ஒரே இதில் சுகர் ஏறும். அதே போல் மாஜா மாஜா மாஜாக்கும் வந்து வாங்கி நம்ம கொஞ்சம் நல்லா குடிக்கிறோம், அது ஒரு பார்க்கறதுக்கு இன்பமாக இருக்குது, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விரும்பி சாப்பிட்றோம்.
நிறையா குடிக்கிறது. ஆமாம், குடிக்கிறோம்.
ஆனால் சுகர் ஏறிக்கொண்டே இருக்கும். மாம்பழத்தை தோலோடு உண்டு வந்தால் சுகர் குறையும். இது உண்மை, ஏன் தெரியாது. இப்போ மாம்பழம் சீசன். அடுத்தது நாவல் நாவல் பழம்.
ஆமாம் ஆமாம்.
நாவல் பழம்னா தெரியலையா? நேரடி பண்டுன்னு சொல்லுவாங்க தெலுங்குல. நா நாவல் பழம். அந்த அந்த நாவல் பழத்தை வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து சாப்பிடலாம்.
அதனுடைய கொட்டை கொட்டை
அந்த நம் உடம்பில் இருக்கிற சுகர் பல நோயை எதிர்ப்பு சக்தி எடுக்கக்கூடிய சக்தி அந்த நாவல் பழம் உண்டு. நாவல் பழத்தை அதை சாப்பிட்ட பிறகு அதை கொட்டை எடுத்து நல்லா உணர்த்திட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கின்னு பல வியாதிகளும் சாப்பிட்லாம். தண்ணீர் தான் சாப்பிட்லாம்.
அதே போல் மாம்பழம் கொட்டையும் அத்
ரெண்டுமே வந்து இப்போ சுகருக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. ரெண்டும் கலந்து சாப்பிட்டா
ஆமாம், மாம்பழம் கொட்டையை மாம்பழம் சாப்பிட்டு அந்த கொட்டையை எடுத்து நல்லா வெயில் அடிச்சுட்டு அது உள்ளே இருக்கிற கொட்டையை சீவிட்டு எடுத்து போயிட்டு பவுடர் பண்ணி வச்சுன்னு எப்பாவது சொன்னீங்க இல்லையா, எனக்கு சுகர் கொஞ்சம் அதிகமாகி போச்சு நைட்டில், நைட்டுக்கு என்ன இருக்குதுன்னு அதுக்கு மாத்திரை போட்டுக்கிறாங்க பெரும்பாலும்.
பருப்பு.
அது என்ன பண்ணணுன்னாக்கா ரெண்டுத்தையும் சம அளவு செய்து வச்சுட்டு வெந்நீரில் சாப்பிட்லாம், சுகருக்கும் குறையும். இப்போது நாக நான் மாங்கொட்டை, நாக்கொட்டை, மிளகு, ஜீரகம் பல்ல எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து சேர்ந்து சுகருக்கு மருந்து நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் அதெல்லாம் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு வருஷம் ஆச்சு நான் சுகருக்காக. எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சுகர் ஆரம்பமாச்சு. அதிகமான டென்ஷன், உழைப்பு, தூக்கம் இல்லாதனால. தூக்கம் ஒரு மனிதனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கிதான் ஆகணும்.
ம்
அவர் வந்து நார்மலாக இருந்தாலும் சரி, நோயால் இருந்தாலும் சரி, ஹார்ட்டு ட்ரபுளாக இருந்தாலும் சரி, பிற நோய்களுக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் அவர் நல்லா தூங்க வேண்டும். தூக்கம் இல்லாதவருக்கு பல நோய்கள் வருவது உண்டு. தூக்கம் எப்போ குறைவு பல நோய்கள் உண்டு. இப்போ நிறைய பேர் வந்து சாஃப்ட் இன்ஜினியருங்க இவங்கெல்லாம் வந்து நேரத்துக்கு சாப்பிடுறத நேரத்துக்கு இல்லாத இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த நோயெல்லாம் வருது. இந்த பல நோய் வர்றதுக்கு காரணம் உண்டு. இது எதுக்காக நம்ம உடலை உணவே மருந்து, மருந்தே உணவுனாக்க உணவிலே இருக்குது எல்லா எல்லா வியாதிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் உணவிலே நம்ம எடுத்துக்கொண்டு கொள்ளலாம். அதிகமாக வந்து இப்போது ஆஃப் பண்ணிட்டு.
இது வரைக்கும் சுகரை பற்றியும் பிபி பற்றியும் சம்மந்தப்பட்ட நிறைய டிப்ஸை வந்து நமக்காக கொடுத்தாரு. அதெல்லாம் நமக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு சில நோய்களை பற்றியும் அடுத்த பேட்டியில் அவரிடம் நாம் பேட்டி காணலாம். அதுவரையும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள். வணக்கம்.